Scratch என்பது எந்த கோடும் எழுதாமல் செயலிகளை உருவாக்க நமக்கு உதவி செய்யும் ஒரு கருவி. செயலி என்பது ஒரு அனிமேஷனாகவோ கதையாகவோ அல்லது நமக்கு உபயோகமான கால்குலேட்டர் போன்ற ஒரு ஆப் ஆகவோ இருக்கலாம். நாம் இப்போது ஸ்கிராட்சில் இருக்கும் சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். பிரவுசரில் H T T P S colon slash slash scratch dot M I T dot E D U என்ற இணையதள முகவரிக்கு செல்லவும். அதில் இருக்கும் Code a Dance in Scratch என்ற அனிமேஷனை பார்க்கலாம். இதில் இருக்கும் மூன்று உருவங்களான பூனை, பெண், பையனை மவுஸ் கிளிக் செய்வதன் மூலம் மூன்று விதமான இசையையும் அதற்கேற்ற அசைவுகளையும் நீங்கள் பார்க்கலாம். பெண் உருவத்தை கிளிக் செய்தால் ஒரு விதமான இசையும், பூனை உருவத்தை கிளிக் செய்தால் மற்றொரு இசையும், பையனை கிளிக் செய்தால் வேறொரு இசையும் வருவதை பாருங்கள். அதே நேரத்தில் அவை தனித்தனியாக ஒரு நடன அசைவையும் செய்கிறது. இது ஸ்கிராட்சை பயன்படுத்தி உருவாக்கக்கூடிய ஒரு வகையான ப்ராஜெக்ட். இதில் இருக்கும் ரீமிக்ஸ் எனும் ஆப்ஷனை பயன்படுத்தி ஒரு நகல் ப்ராஜெக்டை நமக்காக உருவாக்கி கொள்ளலாம். இது ஒரிஜினல் ப்ராஜெக்டை மாற்றாது. சில ப்ராஜெக்டில் நீங்கள் எவ்வாறு ரீமிக்ஸ் செய்யலாம் என்ற சிறு குறிப்புகளும் தரப்பட்டிருக்கும். ஆகவே நீங்கள் என்ன மாற்றத்தை வேண்டுமானாலும் இந்த நகலில் பயிற்சி செய்து கொள்ளலாம். எடுத்துக்காட்டாக நீங்கள் வேறு ஒரு உருவத்தை இதில் சேர்த்து அதை அனிமேட் செய்து புதிய ஒரு இசையை இசைக்க வைக்கலாம். அல்லது ஏற்கனவே கொடுக்கப்பட்ட இசைக்கு பதிலாக வேறு ஒரு இசையை கொடுக்கலாம். நாம் உருவாக்கும் ப்ராஜெக்டை ஸ்கிராட்ச் இணையதளத்தில் மற்றவர்களுடன் மேலே இருக்கும் ஷேர் எனும் ஆப்ஷனை பயன்படுத்தி பகிர்ந்து கொள்ள முடியும். அடுத்ததாக Dress Up Tera என்ற ஒரு ப்ராஜெக்டை பார்க்கலாம். இது ஒரு கேம் ப்ராஜெக்ட். இடப்பக்கத்தில் ஒரு உருவம் இருக்கும். அதற்கு நாம் வலப்பக்கத்தில் இருக்கும் உடை மற்றும் பிற அணிகலன்களை அதை கிளிக் செய்வதன் மூலம் அணிய வைக்கலாம். அந்த உருவத்தை ஒரு சூப்பர் ஹீரோ ஆக மாற்றலாம் அல்லது வேறு ஒரு கண்ணாடி வகையை அணியச் செய்யலாம். இந்த எக்ஸ்ப்ளோர் பகுதியில் நீங்கள் பார்த்தால் animation, art, games, music, stories, tutorials என மேலும் பல வகைகள் இருப்பதை பார்க்கலாம். மியூசிக் பகுதிக்கு சென்றால் அங்கே பியானோ இருப்பதை பார்க்கலாம். அந்த கீகளை நீங்கள் அழுத்துவதன் மூலம் பியானோவை இசைக்கலாம். இந்த ரீமிக்ஸ் எனும் ஆப்ஷனை பயன்படுத்தி உங்களுக்கு விருப்பமான பியானோ சத்தத்தை மாற்றி இசைக்க வைக்கலாம். மொத்தத்தில் எந்த ஒரு கோடும் எழுதாமல் ஸ்கிராட்சில் வழங்கப்பட்டிருக்கும் கோட் பிளாக்ஸை பயன்படுத்தி நீங்கள் பல ப்ராஜெக்ட்களை எளிதாக உருவாக்கலாம்.